குருக்கள் யார்? நமக்கு பதில் தெரியாத கேள்வி இல்லை இது. ஆனாலும் எனது மனதில் தோன்றும் எண்ணங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி. Praise the Lord. குருக்கள் மக்கள் நடுவிலிருந்து கடவுளால் அழைக்கப்பட்டவர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், திருப்பொழிவு செய்யப்பட்டவர்கள், திருநிலைப்படுத்தப்பட்டவர்கள். இதை நாம் விடுதலை பயணம் இருபத்தி எட்டு ஒன்றிலே ஆரோன் மற்றும் அவருடைய புதல்வர்களின் அழைப்பிலிருந்து அறிகிறோம். இயேசுவால் மிகவும் விரும்பப்படுகிறவர்கள் இவர்கள்தான் குருக்கள். இதை மார்க் மூன்று பதிமூன்று பதினான்கிலே நாம் வாசிக்கிறோம். தாம் விரும்பியவர்களை அவர் அழைத்தார். தம்மோடு இருப்பதற்காகவும் நற்செய்தி பறைசாற்றுவதற்காகவும் தீமையின் ஆதிக்கங்களை அழித்து ஒழிப்பதற்காகவும் அவர்களை அழைத்தார் என்று நாம் பார்க்கிறோம். குருக்கள் துறவிகள் இல்லைன்னா திருச்சபையே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு அருங்கொடையாளர் சகோதரர் அடிக்கடி சொல்லுவாங்க. குருக்களுக்கு ஒரு வீடியோ போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி ஒரு அருட்பணியாளர் இரண்டு நாட்களுக்கு முன்பாக தொலைபேசி மூலம் சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், ஐயையோ குருக்களுக்கெல்லாம் வீடியோ பண்ணுற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லைங்க ஃபாதர், நான் ஒரு எளிய சகோதரி, ஏதோ எனக்கு கிடைக்கிற எளிய சிந்தனைகளை என் போன்று இருக்கின்ற எளிய உள்ளங்களோட பகிர்ந்து கொள்கிறேன், அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னேன். உங்களுக்கு தெரிஞ்ச விதத்தில் நீங்கள் பண்ணுங்க சிஸ்டர்னு சொன்னாங்க. அதுக்கு இதற்கு தூண்டுகோலாக இருந்த அந்த அருட்தந்தை அவர்களுக்கு நன்றிகள். திருத்தந்தை பிரான்சிஸ் சொல்கிறாங்க, ஸ்பெஷல் கிஃப்ட் ஆஃப் காட் என்று குருத்துவத்தை பற்றி. இதை நாம் மத்தேயு பத்தொன்பது பதினொன்றிலே பார்க்கிறோம். அருட்கொடை பெற்றவர் அன்றி யாராலும் இதை புரிந்து கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி இயேசுவே சொல்கிறத பார்க்குறோம். புனித பவுஸ்டினா இயேசு அவர்களிடம் வெளிப்படுத்திய போது குருக்களை பற்றி, துறவிகளை பற்றி, குருக்கள் துறவிகள் எனது இரு கண்கள் போன்றவர்கள், மேலும் அவர்கள் இந்த பரந்த விரிந்த ஆ ஆகாயத்தில் ஒளி வீசும் நிலா போன்றவர்கள் அப்படின்னு சொன்னாங்களாம். எனவே அவர்களுக்காக ஜெபிக்கணும்னு சொல்லி பவுஸ்டினா கிட்ட இயேசு கேட்டுக்கிட்டதாக வரலாறு சொல்கிறது. பேரொளியாகிய ஆண்டவர் இயேசுவிடமிருந்து ஒளியை பெற்று பிறருக்கு வழங்குகிறவர்கள் என்று கூட பொருள் கொள்ளலாம் இல்லையா? Praise the Lord. குருக்கள்னா யார் தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தப்போ எனக்கு கிடைச்ச ஒரு பதில் முதலாவது என் மனசுக்கு தோணுனது, குருக்கள் இயேசுவின் இதயம். எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தா, தலைமை குருவாகிய இயேசு தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்தாங்க, பாடுகள் பட்டாங்க, கல்வாரி மலையில் சிலுவையில் தொங்குனாங்க. அப்போது இந்த மனுக்குல மீட்பிற்காக தன் உயிரையே கொடுத்தாங்க. ஆனால் அவங்க இறந்துட்டாங்களான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக அவருடைய விலாவை ஒரு ஈட்டியால் குத்துனாங்க. அப்போ அவருடைய இதயத்திலிருந்து தண்ணீரும் இரத்தமும் பீரிட்டு கிளம்பியது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போ அங்கே தான் திருச்சபையின் அருட்சாதனங்கள் ஏழும் பிறப்பெடுத்தது என்று நாம் பார்க்கிறோம்.
அதனால் இயேசுனுடைய இதயத்திலிருந்து பெறப்பட்ட அந்த ஏழு அருட்சாதனங்களை மக்களுக்கு வழங்குகிற அர்ப்பணிக்கப்பட்ட தியாக செம்மல்கள் தான் குருக்கள், அபிஷேகம் பெற்ற கரங்கள். இவர்களை இயேசுவின் இதயம் என்று அழைப்பது சாலச் சிறந்தது என்று நான் எண்ணுகிறேன். இந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய பதவியில் இருக்கிறவங்க வேணாலும் இருக்கலாம், எவ்வளோ பேரையும் நிறுத்திட்டு அந்த இடத்துல ஒரே ஒரு குருவானவர் இருந்தார்னு சொன்னால் அதில் முதன்மையான சிறப்பும் முதன்மையான வரவேற்பும் முதன்மையான முக்கியத்துவமும் பெற தகுதியுள்ளவர் குருதான் என்று நான் சொல்லுவேன். திருச்சபையிலும் இறைமக்கள் வாழ்விலும் தவிர்க்கவே முடியாத ஒரு பொக்கிஷம்தான் குருக்கள். பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரு குரு தம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட மந்தையோடு பயணிக்கிறார். இதை நாம் அன்றாட வாழ்க்கையில் பார்த்துட்டு தானே இருக்கோம். இத்தகைய இயேசுவின் இதயமாய் துடிக்கின்ற இயேசுவின் இதயமாய் திருச்சபையின் இதய துடிப்பாய் இருந்து செயல்படுகின்ற உயிர் துடிப்புள்ள ஆண்டவரையும் நம்மையும் இணைக்கின்ற பாலமாய் இருக்கிறவர்கள்தான் குருக்கள். இப்படிப்பட்ட குருக்களை நாம் மதிக்கிறோமா அல்லது மிதிக்கிறோமா? யோசித்து பார்ப்போம். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான குருக்களை நாம் வாழ்த்துவோம், போற்றுவோம். அவர்களின் பணி சிறப்பதற்காக நம்மாலான உதவிகளை செய்வோம். அவர்களுக்காக ஜெபிப்போம் நாள்தோறும். அவர்கள் நம்மிடமிருந்து தான் வந்தவர்கள் என்பதை நம் மனதில் பதித்து கொள்ளுவோம். அவர்களிடம் ஏதாவது பலவீனங்கள், பிழைகள் இருந்தால் அதை பெரிதுபடுத்தி, அதை உதாசீனப்படுத்தி, அவர்களை அசிங்கப்படுத்தி, கஷ்டப்படுத்தி, அவர்கள் இதயத்தை நொறுக்காமல் அவர்களை தாங்குகின்றவர்களாய் நாம் இருப்போம். நம்முடைய ஜெபத்தின் மூலம் அவர்களை தாங்குவோம். அவர்கள் நம் வீட்டு பிள்ளைகள் என்பதை உணர்ந்து இயேசுவின் இதயமாயிருக்கிற அவர்களை நாம் துன்பப்படுத்தணும்னு சொன்னால், அவங்கள நாம் அசிங்கப்படுத்தணும்னு சொன்னால், அவங்களுக்கு மன கஷ்டம் கொடுத்தோன்னு சொன்னால், அது வந்து இயேசுவினுடைய இதயத்தையே குத்தி கிழிப்பதற்கு சமம் என்பதை நாம் உணருவோம். அதனால் எத்தனையோ பேர் வந்து இந்த மாதிரி குருக்களை கஷ்டப்படுத்தினவங்களாம் தன்னுடைய தலைமுறையே சபிக்கப்பட்ட நிலைமைகளெல்லாம் நம்ம பார்க்குறோம் குடும்பங்களில். எனவே நாம் அந்த நிலைக்கு தள்ளப்படாதபடிக்கு குருக்களை இயேசுவின் இதயமாக நினைத்து போற்றுவோம், வாழ்த்துவோம், வணங்குவோம். அவர்களுக்குரிய மதிப்பையும் மரியாதையும் தருவோம். நம்மாலான எல்லா உதவிகளையும் செய்வோம். நம்மளால் நல்லது அவங்களுக்கு செய்ய முடியலனா கூட அவர்களுடைய நற்பெயருக்கு எந்த விதமான பங்குமும் விளைக்கா விளைவிக்காதபடிக்கு நாம் கருத்தாயிருப்போம். தொடர்ந்து நாம் அவர்களுக்காக ஜெபிப்போம்.
அன்பும் பரிவும் பாசம் நிறைந்த வானக தந்தையே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஆராதிக்கிறோம் சுவாமி. நீர் எங்களுக்கு தந்த கத்தோலிக்க திருச்சபைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி ஆண்டவரே. இந்த திருச்சபையின் தலையாக இருக்கின்ற எங்கள் தலைமை குருவாகிய இயேசு கிறிஸ்துவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவரின் பிரதிநிதிகளாய் அவருடைய இடத்திலிருந்து அவரின் இதயமாயிருந்து செயல்படுகின்ற எங்கள் குருக்களை நாங்கள் மதிக்கும் பிள்ளைகளாய் வாழவும், அவர்கள் உம்முடைய பணியை சீரும் சிறப்புமாக செய்வதற்கு நாங்கள் எல்லா விதத்திலும் ஒத்துழைப்பு கொடுக்கும் பிள்ளைகளாய் இருக்கவும் எங்களுக்கு நல்ல மனதை தருவீராக. நாங்கள் எங்களுடைய சிந்தனையினால், சொல்லால, செயலால அவர்களுக்கு எதிராய் செய்த எல்லா விதமான பாவங்களையும் மன்னிப்பீராக. அவர்கள் நன்மை செய்வதற்கு தடையாயிருந்த எங்களுடைய செயல்பாடுகளை எல்லாம் நீர் மன்னிப்பீராக. நாங்கள் இனி ஒருபோதும் அந்த இதய துடிப்பிற்கு தடை தடை போடாத பிள்ளைகளாய் இருக்க தூய ஆவியின் அபிஷேகத்தை எங்களுக்கு தருவீராக. ஞானம் நிறைந்த சொல் வளத்தையும் அறிவு செறிந்த சொல் வளத்தையும் ஆவியின் அருங்கொடைகளையும் கனிகளையும் வரங்களையும் அவர்களுக்கு பொழிந்து ஒவ்வொரு நாளும் அவர்களை நீர் கரம் பற்றி சூழ்ந்திருந்து பாதுகாத்து வழி நடத்துவீராக. தொடர்ந்து பாதுகாத்து கொள்வீராக. தூய ஆவியின் துணையோடு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன்.
குருக்களை வாழ்த்துவோம் இந்த நன்னாளிலே, அவர் பணி சிறக்கவே இறை அன்பில் மகிழவே. குருக்களை வாழ்த்துவோம் இந்த நன்னாளிலே.